சிக்கன் ஊறுகாய் எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக செய்யலான்னு செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எதுவும் சைடிஷ் இல்லாத நேரம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சிக்கன் நல்லா சதைப்பகுதியாக ஒரு அரை கிலோ எடுத்து நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா அந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டி பீஸாகவும் கட் பண்ணிக்கிறணும். அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டுறக்கூடாது. ஏன்னா பொரித்து எடுக்கணும் ஊறுகாய்க்கு. அதனால் குட்டி குட்டி பீஸாக போட்டுறணும். போட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சி வச்சுக்கணும் எடுத்து. இப்போ முழுசாக வச்சுருக்கேன், அடுத்து அரைச்சிருவேன். இதில் வந்து கொஞ்சமாக தயிர் தயிர் எதுக்கு ஊற்றுறோம்னா அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிடையில, அதுக்கு தான் தயிர் ஊற்றுறோம். தயிர் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சோண்டு உப்பு, அதுக்கு தேவையான அளவு, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க, தேவையான அளவு கரெக்டாக உப்பு போட்டு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிருங்க. ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை கடலெண்ணெயோ ஏதோ ஊற்றிருங்க. ஊற்றி நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா பிசைஞ்சிருங்க. ஊற்றி பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. அது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு ஊற வச்சுட்டு நம்ம வந்து இந்த பொடி ரெடி பண்ணுறதுக்கு வறுத்துருவோம். அப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு எல்லாம் போட்டு சிம்லே வச்சு இலை வறுப்பாக வறுத்துக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகும் அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் போட்டு அதையும் சிம்மில் வச்சு நல்லா இலை வறுப்பாக வறுத்துக்கோங்க. அது நல்லா வெடிச்சு வெடிக்கும். அந்த கடுகு வெந்தயம்லாம் பொரிஞ்சிரும். அப்படியே பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு டேபிள் ஸ்பூனு ஜீரகமும் அரை டேபிள் ஸ்பூனு சோம்பும் போட்டு அதையும் நல்லா வறுத்துக்குங்க. சிம்லேயே வச்சு தான் வறுக்கணும். கடைசியாக தான் போடணும் சீரகமும் சோம்பும், ஏன்னா கரிஞ்சிரும் அது வந்து சீக்கிரம். அதனால் கடைசியாக போட்டு அதோட சூடு ஏறின பிறகு இறக்கி ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிடுங்க. ஆறணும் சூடாக அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி பொடி வந்து கருப்படிக்கும், கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் நேரம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல மல்லித்தூள், அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கடுத்து கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் அதையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க.
அரைச்சி ஒரு பவுலில் கொட்டி ஒரு இதில் கொட்டி அப்படியே ஆற வச்சு வச்சுருங்க. சூடாக அப்படியே வச்சிடாதீங்க, கருப்பாயிரும் பொடி வந்து. அதனால் அரைச்சி ஒரு பவுலில் கொட்டி வச்சுருங்க, ஆற வச்சு வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம சிக்கன் ஊற வச்சுருக்கோம்ல, அதை வந்து பொரித்து எடுக்கணும். அப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஆயில் ஊற்றி, ஆயில் காஞ்சதும் இந்த சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு நல்லா பொரிச்சுக்கோங்க. நல்லா செவக்க வறுக்கணும். நல்லா பச்சையாக வறுத்துறாதீங்க, ஊறுகாய் நல்லாவே இருக்காது, சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நல்லா சிவப்பாக வர்ற அளவுக்கு மொறு மொறுன்னு வறுத்துக்குங்க. தயிர் எதுக்கு போட்டிருக்கோம்னா உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. எண்ணெய் எதுக்கு ஊற்றிருக்கோம்னா அது நல்லா செவக்க வறுக்கணுங்கிறதுக்காக தான் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், எந்த பொடியுமே போடாமல் எவ்வளோ சிவப்பாக வறுத்துருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வறுத்தாதான் ஊறுகாய்க்கு வந்து கெட்டு போகாமல் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா சிக்கனை வந்து செவக்க வறுத்துருங்க. எந்த பொடியுமே போடலை, மஞ்சள் பொடி, தயிர், ஆயில் தான் ஊற்றிருக்கு. இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு ஊறுகாய்க்கு வந்து எப்போவுமே வந்து ஆயில் நல்லா நிறையா ஊற்றணும். அந்த ஊறுகாய் வந்து மிதக்கிற அளவுக்கு ஊற்றணும். அப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் வந்து ஆயில் ஊற்றி, ஆயில் காஞ்சதும் இஞ்சி பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனும், பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனும் போட்டு நல்லா அந்த ஆயிலில் வந்து பச்சை வாடை போகிற அளவுக்கு அது நல்லா அந்த எண்ணெயிலே வேகணும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். நல்லா வெந்ததுக்கு பிறகு சிக்கன் வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அதையும் அதில் போட்டுறணும். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த ஆயிலு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே அந்த சிக்கனில் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கடுத்து இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியவும் அதில் போட்டுறணும். அதில் போட்டு சிம்லேயே வச்சு நீங்கள் ரெடி பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் எப்போ எக்காரணத்தை கொண்டும் வைக்காதீங்க, நல்லா இருக்காது, அடி பிடிக்கும், ஒரு மாதிரி வாடை வந்துடும். அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறி நல்லா குக் ஆகட்டும். அதுக்கடுத்து தே நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டு தான் பொரிச்சிருக்கு. இந்த கிரேவிக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டு நல்லா மறுபடியும் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா வெந்துருச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கடுத்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பவுலில், கண்ணாடி பவுலில் எடுத்து பிளாஸ்டிக்லேயோ டப்பர் வேரில் வைக்கலாம். வச்சு எடுத்து வச்சுட்டு நீங்கள் ரசம், தயிர் சாதம், கஞ்சி இதுக்கெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.